அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் பன்னெண்டு ராசிக்கு மாத பலன் சொல்ல இருக்கிறேன். துலா ராசினர்களே, புரட்டாசி மாதம் முழுவதும் அதிக பலனை பெறப்போகும் மாதமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து சுமூகமான உறவு உண்டாகும். சுபகாரியம் நடக்க வாய்ப்புள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு புத்திர பேறு கிடைக்கும். வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான பலன் உண்டாகும். நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. தொழிலில் நல்ல முன்னேற்றம், லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, பணியிட மாற்றம் உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளவும். உடல்நலத்தில் மட்டும் அக்கறை தேவை. உடல்நலத்தை நன்றாக பார்த்து கொள்ளவும். நீங்கள் புரட்டாசி மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குல தெய்வம், இஷ்ட தெய்வம், பெருமாள் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். விருச்சிகராசி நேயர்களே, புரட்டாசி மாதம் முழுவதும் சிறப்பான பலனை பெறும் மாதமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை தீரும். எதிரில் இருந்தால் பாதிப்புகள் வராது. சொந்த தொழிலில் ஏற்றம் உண்டாகி லாபம் உண்டாகும். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு முயற்சி செய்தால் வேலை வாய்ப்பு உண்டாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தாய் தந்தை ஆதரவும் இம்மாதம் உங்களுக்கு சிறப்பாய் உள்ளது. பணவரம் உண்டு, சுப செலவும் உள்ளது. நீங்கள் குல தெய்வம், இஷ்ட தெய்வம், பெருமாள் வழிபாடு செய்து புரட்டாசி மாதம் முழுவதும் நல்ல பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.